ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டை நம்ம ஜியாரத் செய்யறதுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம எப்படி வைக்கணும் முதல்ல அதை நம்ம புரியணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம படிப்பது மூலமாக என்ன நாடுகிறோம்? அவர்களுடைய வரலாற்றை நாம் படிப்பதின் மூலமாக அல்லாஹுவை எப்படி வணங்குவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே எப்படி இருந்தார்கள் என்ற செய்திகளை அறிந்து கொள்வதனுடைய நோக்கம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நாம எப்படி இருப்பது, நம்முடைய வீட்டை எப்படி அவர்களுடைய வீடை போன்று நாம ஆக்கிக் கொள்வது, இதுதான் மிக பிரதானமானது. அவர்களுடைய சுன்னாவை அப்படியே பின்பற்றுவது, அவர்களுடைய வழிமுறையை அப்படியே கடைபிடிப்பது, இதுதான் நமக்கு மிக முக்கியமான ஒன்று. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்குள் நாம நுழைவதாக இருந்தா முதல்ல அவர்களை நம்ம நேசிக்கணும். அவர்களை நேசிக்கணும். நேசிப்பது என்றால் என்ன அர்த்தம்? அவர்களை அப்படியே நம்ம பின்பற்றுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் எப்படி இருந்துட்டு போறாங்க, நான் அப்படி இருக்கிறேன் அப்படின்றது அல்ல. அவங்க எப்படி வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா முதல்ல நம்ம நேசிச்சாதான் அவங்கள பின்பற்ற முடியும். அவர்களை நேசிக்கலைன்னா நம்ம பின்பற்ற முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். எப்படி? அல்லாஹுவை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல வைக்கிறான். உண்மையில் நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் என்ன நடக்கும்? யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹு அக்பர்.